வணக்கம். சமீபத்தில் ஐசிஐசிஐ பேங்க் மினிமம் பேலன்ஸை உயர்த்தியது. அது சம்பந்தமாக ஆர்பிஐ கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்களிடம் இது பற்றி கேட்ட கேட்டபோது அவர் என்ன சொல்லிட்டார்னா, ஒவ்வொரு வங்கியும் அவங்க அவங்களுக்கு தனித்தனியாக மினிமம் பேலன்ஸ் ரெக்குயர்மெண்ட் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தேவையானதை அவங்களே முடிவு பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தனியாக இந்த ரூல் எதுவும் கிடையாது, இவ்வளோ தான் மினிமம் பேலன்ஸ் வச்சுருக்கணும்னு சொல்லி எந்த ரூலும் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அதில் ஆகஸ்ட் ஒன்றில் அதாவது ஐசிஐசிஐ பேங்க் வந்து ஐம்பதாயிரம், அதாவது எங்கன்னா அர்பன் ஏரியாஸில் முதல்ல பத்தாயிரம் இருந்துச்சு, அதை ஐம்பதாயிரம் உயர்த்தினாங்க. அப்புறம் செமி அர்பன் ஏரியாஸில் என்ன பண்ணாங்க, இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஐயாயிரம் இருந்ததை இருபத்தஞ்சாயிரம், இது ரூரல் ஏரியாவில் பத்தாயிரம் மினிமம் பேலன்ஸு ஆக்கிட்டாங்க. அதே சமயம் பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ் நிறைய பே வங்கிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த மினிமம் பேலன்ஸு இருக்குங்கிறத இவ்வளோ தான் இருக்கணுங்கிறத ரத்து பண்ணிட்டாங்க நிறைய பேர். அதனால் நீங்கள் வந்து ஜீரோவில் வச்சுருந்தாலும் நீங்கள் பெனால்ட்டி பே பே பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு அவங்க கொண்டு வந்துட்டாங்க.